நேற்று இருபத்தி ரெண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மயிலாடுதுறை நகரம் மற்றும் குத்தாலம் பேரூராட்சி சார்பாக மயிலாடுதுறை மாவட்ட கழக அலுவலகத்தில் பூத் முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட கழக செயலாளர் எஸ் பவுன்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் நகர கழக செயலாளர் எஸ் செந்தமிழன், நகர கழக அவைத்தலைவர் எஸ் அலி, குத்தாலம் பேரூர் கழக செயலாளர் எம் சி பாலு, குத்தாலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மகேந்திரவர்மன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் நாஞ்சில் கார்த்தி, தகவல் தொழில்நுட்ப பிரிவு மண்டல துணைத் தலைவர் எம் சி பி ராஜா மற்றும் கழக முன்னோடிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்று இங்கே ஆலோசனை வழங்க வருகை தர இருக்கும் பூம்புகார் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஆற்றல் மிகு மயிலாடுதுறை மாவட்ட கழக செயலாளர்.
நகரமன்ற உறுப்பினர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் இந்த நன்றி கலந்த வணக்கத்தை நான் உங்களுக்கு உரித்தாக்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த பூத் லெவல் கமிட்டி என்பது இதிலே பல பேர் புதுசா இருப்பீங்க, சில பேர் முதலே முதலே இந்த பணியை செய்திருப்பீங்க. ஆனால் நான் அன்புக்குரிய என்னுடைய சகோதரர்களிடத்தில் நான் அன்போடு வேண்டிக் கொள்வதெல்லாம், அவர்களை, நகர மாணவர்களுடைய செயலாளர் மணிகண்டன் அவர்களை, அன்பிற்குரிய நகர பாசறை செயலாளர் தம்பி வசந்த் அவர்களை, அன்பிற்குரிய நகர வர்த்தக செயலாளர் மதீஷ் பிரபாகரன் அவர்களை, அன்பிற்குரிய சிறுபான்மைத்துறை அரசு சிறுபான்மைத்துறை செயலாளர் அன்பு சகோதரர் ரஜாக் அவர்களை, நகரமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் சீன் அவர்களை, அன்பிற்குரிய தியா ஆனந்தகுமார் அவர்களை, அன்பிற்குரிய சதீஷ் அவர்களை, அன்பிற்குரிய அன்பு சகோதரர் அருள்குமார் அவர்களை, ரேவதி அவர்களை, ஹரிதவா ஹரிதவ் அவர்களை, அன்பிற்குரிய நகரமன்ற உறுப்பினர் டி கே.
நன்றி, வணக்கம். அடுத்து குத்தாலம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் அண்ணன் மகேந்திரவர்மன் உங்களுடைய ஒரு சில கருத்துக்கள் வழங்குவார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆக்ஷன் ஃபோர் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.